மரணத்தின் வாயிலில் நாம் நுழையும் அந்த கணம் உண்மையில் என்ன நடக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஆத்மா அமைதியாக வெளியேறுகிறதா அல்லது யோகிகளுக்கும் சித்தர்களுக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு தெய்வீக செயல்முறை உள்ளதா? இன்று நாம் உங்களை மரணத்திற்கு அப்பால் ஒரு பயணத்திற்கு அழைத்துச் செல்கிறோம். அங்கு வார்த்தைகள் மௌனமாகிவிடும், சுவாசம் நின்றுவிடும் மற்றும் உணர்வு அழியாது. இது ஒரு கதை அல்ல, இது ஒரு கற்பனை அல்ல. இது பரமஹம்ச யோகானந்தரின் கடைசி நிமிடங்களின் நேரடி அனுபவம். அவர் மரணத்தை தானே அழைத்தார். மேலும் மரணம் ஒரு முடிவு அல்ல, ஆத்மாவின் கொண்டாட்டம் என்று உலகிற்கு காட்டினார். இன்று உங்களுக்கு அதற்கான பதில் கிடைக்கும். இந்த ஆழ்ந்த பயணத்தில் எங்களுடன் இருப்பதற்கு இப்போதே வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். மேலும் கடைசியில் ஒரு கருத்தை இடுங்கள். நான் மரணத்திற்கு பயப்படவில்லை, நான் ஒரு ஆத்மா என்று எழுதுங்கள். உங்கள் கருத்து எங்கள் முயற்சிகள் உங்கள் இதயத்தை அடைந்துவிட்டன என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. எனவே இப்போது இந்த அமைதியான, மர்மமான மற்றும் தெய்வீக பயணத்தை தொடங்குவோம். நாம் மரணம் என்ற பெயரை கேட்கும்போது உள்ளே ஒரு விசித்திரமான நடுக்கம் ஓடுகிறது. சுவாசம் நின்றுவிடும், மேலும் மனம் ஒரு கணம் காலியாகிவிடும். சிலர் இதை ஒரு முடிவு என்று நினைக்கிறார்கள், சிலர் இதை பயம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மரணம் உண்மையில் ஒரு முடிவா அல்லது இது ஒரு நுழைவாயிலா? உடலிலிருந்து உணர்வின் ஆழத்தை நோக்கிய ஒரு பயணத்தின் ஆரம்பமா? பரமஹம்ச யோகானந்தர். இந்த பெயர் ஒரு துறவி மட்டுமல்ல, ஒரு அதிர்வு, ஒரு உணர்வு. அவர் வாழ்க்கையை ஆத்மாவின் மட்டத்தில் வாழ்ந்தவர் மட்டுமல்ல, மரணத்தையும் சித்தித்த ஒரு ஆத்மா. அவரது வாழ்க்கை ஒரு புத்தகம் போல இல்லை, யாரோ ஒருவர் படித்து மூடிவிடுவது போல. அவரது வாழ்க்கை ஒரு அனுபவமாக இருந்தது. அது மரணத்தின் தருணத்திலும் உயிர்ப்புடன் இருந்தது. இந்தியாவின் புனித பூமியில் பிறந்த யோகானந்தர் மேற்குலகிற்கு ஆத்மாவின் செய்தியை எடுத்துச் சென்றார். அவர் தியானம், சமாதி மற்றும் பிராண பயணத்தை ஒரு அறிவியலாக்கினார். மரணம் ஒரு சுவிட்ச் போன்றது என்று அவர் கூறினார். ஒரு சாதகர் விழித்திருந்தால் அதை தானே அணைக்க முடியும். அன்புடன், அமைதியான மனதுடன், பயம் இல்லை, வலி இல்லை, ஒரு அழகான விடை பெறுதல். ஆனால் சாதாரண மனிதன் மரணத்திலிருந்து ஓடுகிறான். மரணம் ஒருபோதும் வரக்கூடாது அல்லது குறைந்தபட்சம் மிக மெதுவாக வர வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். அவன் தயாராக மாட்டான், அவன் உணர்வை வளர்க்க மாட்டான். ஆனால் யோகானந்தர் மரணத்தை ஒரு அழைப்பு போல அழைத்தார். அவர் தனது கடைசி தருணம் வரை தனது உள் பயணத்தை தொடர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு மார்ச் ஏழாம் தேதி இரவு லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது.
இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையேயான நட்புறவு பற்றிய பேச்சு. மேடையில் யோகானந்தர் நின்று கொண்டிருந்தார், பாடிக்கொண்டிருந்தார். இந்தியாவின் மகிமை, அன்பின் மொழியை பேசிக் கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு நீண்ட அமைதியான சுவாசம், மேலும் அவர் அங்கேயே நின்று தனது உணர்வை பின்வாங்கிக் கொண்டார். எந்தவிதமான தடுமாற்றமும் இல்லை, எந்தவிதமான வேதனையும் இல்லை, ஒரு தெய்வீக அமைதி மட்டுமே. பார்வையாளர்கள் ஸ்தம்பித்துப் போனார்கள். உடல் அப்படியே இருந்தது, ஆனால் அதன் பிரகாசம் அப்படியே இருந்தது. அவரது முகத்தில் ஒரு புன்னகை, கண்கள் பாதி மூடியிருந்தன. அவர் இன்னும் பேசுவார் போல் இருந்தது. நான் இங்கே இருக்கிறேன், நான் எங்கும் செல்லவில்லை. மரணத்தின் இத்தகைய காட்சியை உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? பண்டைய யோக சாஸ்திரங்கள் கூறுகின்றன, பிராணன் தானாகவே உடலை விட்டு வெளியேறாது, அது வெளியேற்றப்படுகிறது. இது ஒரு சாதாரண செயல்முறை அல்ல, ஆனால் ஒரு நுட்பமான கலை, ஒரு சாதனா. அதை ஒரு Yogi பல ஆண்டுகளாக பயிற்சி செய்கிறார். ஒரு சாதாரண மனிதன் மரணத்தின் வாயிலில் நுழையும் போது அவன் பயப்படுகிறான். உடலின் மீதான அவனது பிடி மிகவும் ஆழமாக உள்ளது. இதனால் உயிர் போராடி வெளியேறுகிறது. ஆனால் ஒரு Yogi அவன் மரணத்தை ஒரு அழைப்பு போல பார்க்கிறான். எப்போது, எப்படி, எங்கிருந்து பிராணனை வெளியேற்ற வேண்டும் என்று அவனுக்குத் தெரியும். மனித உடலில் உயிர் வாயு ஐந்து வடிவங்களில் செயல்படுகிறது. பிராணன், அபானன், சமானன், உதானன் மற்றும் வியானன். இவை வெவ்வேறு இடங்களில் மையமாக கொண்டுள்ளன. ஆனால் ஒரு Yogi மரணத்திற்கு தயாராகும்போது அவர் இந்த ஐந்தையும் ஒரே திசையில் மையப்படுத்துகிறார், சஹஸ்ராரத்தை நோக்கி. சஹஸ்ராரம் என்பது தலையின் நடுவில் அமைந்துள்ள அந்த தெய்வீக நுழைவாயில். அதை சாஸ்திரங்கள் பிரம்மரந்திரம் என்று கூறுகின்றன. பிரம்மரந்திரத்திலிருந்து பிராணனை வெளியேற்றுவது என்பது மரணத்தை விடுதலையான நிலையில் ஏற்றுக்கொள்வது என்று பொருள். இதற்கு வாழ்நாள் முழுவதும் சாதனா, தியானம் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக தனது உடல் மற்றும் மனதின் மீது கட்டுப்பாடு அவசியம். ஏனெனில் பிராணன் ஒரு அலைபாயும் சக்தி, அது மனம் நிலைத்திருக்கும் இடத்திற்குச் செல்லும். கவனியுங்கள், கோபத்தில் ஒருவர் இறக்கும்போது உயிர் தொப்புள் அல்லது இதயத்திற்கு கீழே இருந்து வெளியேறுகிறது. இதனால் மறுபிறப்பு அமைதியற்றதாகவோ அல்லது வேதனையாகவோ இருக்கும். ஆனால் அமைதியாக இறப்பவன் உயிரை மேலே கொண்டு சென்று பிரம்மரந்திரம் வழியாக வெளியேற்றுகிறான். இதுவே மகாசமாதி. யோகானந்தர் தனது வாழ்க்கையில் இந்த முறையை பயிற்சி செய்தார். அவரது வாழ்வின் இறுதி ஆண்டுகளில் அவர் தொடர்ந்து தனது தியானத்தை சஹஸ்ராரத்தில் வைத்திருந்தார். அவர் தனது சீடர்களிடம், உங்கள் பிராணனை அறிந்து கொள்ளுங்கள், அதை உணருங்கள். நீங்கள் வாழ்க்கையை ஆழமாக வாழ்ந்தால் மரணம் ஒரு துயரம் அல்ல என்று கூறினார்.
பண்டைய யோக நூல்களான ஹடயோக பிரதீபிகா, சிவசம்ஹிதா மற்றும் பதஞ்சலி யோக சூத்திரங்களில் மரணத்தின் தருணம் ஒரு சாதகனுக்கு ஒரு கொண்டாட்டமாக மாறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவன் தனது பிராணனை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால். ஆனால் இது ஒரு வெளிப்புற பயிற்சி அல்ல, இது ஒரு உள் விழிப்புணர்வு. சுவாசத்தின் ஒவ்வொரு அசைவிலும் விழிப்புணர்வு தேவை, ஒவ்வொரு சிந்தனையிலும் கட்டுப்பாடு தேவை. எல்லாவற்றிற்கும் மேலாக மரணத்திற்கு முன் மரணத்தின் சுவை தேவை. தியானத்தில், அமைதியில், சமாதியில். யோகானந்தரின் மரணம் வெறும் உடலை விட்டு வெளியேறுவது மட்டுமல்ல, அது ஒரு செயல்முறை, ஒரு திட்டமிட்ட விடை பெறுதல், ஒரு தெய்வீக விஞ்ஞானத்தின் பரிசோதனை. அவர் பிராணனை வெளியேற்றிய போது அவர் தியானத்தில் உட்கார்ந்திருப்பதைப் போலவே அவரது உடல் அப்படியே இருந்தது. வெப்பம் இல்லை, குளிர் இல்லை, சிதைவு இல்லை. விஞ்ஞானிகள் அமைதியாக, சீடர்கள் வியப்புடன், ஆத்மா விடுதலையாக. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு மார்ச் ஏழாம் தேதி லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு குளிர்ந்த மாலை அது. பரமஹம்ச யோகானந்தர் பரமஹம்ச யோகானந்தர் இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான கலாச்சார ஒற்றுமை குறித்த உரை நிகழ்த்துவதற்காக ஒரு ஆன்மீக விழாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். நிகழ்ச்சி அதன் முழு சிறப்பிலும் இருந்தது. மேடை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அமைதியான சூழல் நிலவியது. யோகானந்தரின் முகம் தெய்வீக ஒளியால் பிரகாசித்தது. அவர் மைக்குக்கு முன் வந்தார். பார்வையாளர்கள் மௌனமாக இருந்தனர். அவர் பேச ஆரம்பித்தார். இந்தியாவின் மகிமை, அதன் ஆன்மீக மரபுகள், ராமகிருஷ்ணா, விவேகானந்தர், பின்னர் நான் இந்தியாவையும் அமெரிக்காவையும் நேசிக்கிறேன் என்று கூறினார். இந்த வார்த்தைகள் பிரம்மத்தின் மடியில் எதிரொலிப்பது போல. அதே கணத்தில் அவர் ஒரு நீண்ட மூச்சை எடுத்து அமைதியில் மறைந்தார். எந்த அசைவும் இல்லை, வலி இல்லை, போராட்டம் இல்லை, ஒரு முழு நிறுத்தம் மட்டுமே. பார்வையாளர்கள் திகைத்துப் போனார்கள். சீடர்கள் ஓடி வந்தார்கள். ஆனால் அங்கே இருந்தது ஒரு அமைதியான உடல் மற்றும் ஒரு அற்புதமான புன்னகை மட்டுமே. அந்த புன்னகை ஒரு தெய்வீக அனுபவத்தின் சான்றாக இருந்தது. உடல் அசையாமல் இருந்தது. யாரோ காலத்தை நிறுத்தியது போல. கண்கள் பாதி மூடியிருந்தன. முகம் பிரகாசித்தது. யாரோ தியானத்தின் ஆழத்தில் இருந்து இப்பதான் வந்திருப்பது போல. அவரது உடல் ஃபாரஸ்ட் லான் மெமோரியல் பூங்காவில் வைக்கப்பட்டது. இங்கிருந்துதான் அறிவியலையும் அமைதியாக்கிய அந்த நிகழ்வு தொடங்கியது. அவர் இறந்த இருபது நாட்களுக்குப் பிறகும் அவரது உடலில் எந்தவித சிதைவும் ஏற்படவில்லை. தோல் புதியதாகவே இருந்தது. துர்நாற்றம் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. ஒரு சடலம் போல இல்லாமல் தியானத்தில் அமர்ந்திருக்கும் ஒரு அமைதியான துறவி போலத் தோன்றியது. ஃபாரஸ்ட் லான் இயக்குநர்கள் எழுத்துப்பூர்வமாக சான்றளித்தனர்.
இருபது நாட்களுக்குப் பிறகும் அவரது முகத்தில் அதே பொலிவு இருந்தது. உடல் சாதாரண வெப்பநிலையில் இருந்தது. எந்தவிதமான கரையோ இரத்தக் கசிவோ தசை தளர்வோ இல்லை. இது என்ன? இது யோகானந்தரின் அற்புதமா? இல்லை. அவரே சொல்வார், நான் ஒன்றுமில்லை, நான் கடவுளின் விருப்பத்தில் கரைந்த ஒரு துகள் மட்டுமே. ஆனால் உண்மை என்னவென்றால், அவர் மரணத்தை தானே தேர்ந்தெடுத்தார். பிரம்மரந்திரம் வழியாக உயிரை வெளியேற்றி அந்த உடலை ஒரு கோவிலாக மாற்றினார். மகா சமாதி இந்த வார்த்தை நூல்களில் மட்டுமல்ல, ஒரு சித்தி பெற்ற மனிதன் தனது உணர்வை முழுமையாக இழுத்து உடலிலிருந்து வெளியேறும்போது இது உண்மையிலேயே நிகழ்ந்தது. அவர் பிறப்பிலோ அல்லது மறுபிறப்பிலோ கட்டுப்பட்டிருக்கவில்லை. யோகானந்தர் மகா சமாதியை அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் அதை காட்டியும் கொடுத்தார். அவரது மரணம் துயரமோ பிரிவோ அல்ல, அது ஒரு கொண்டாட்டம். இந்த பூமியில் தனது கடமைகளை முடித்த ஒரு ஆத்மாவின் மோட்சம். இப்போது கேள்வி என்னவென்றால், யோகானந்தர் மட்டுமே இதை செய்ய முடியுமா? இது துறவிகளுக்கு மட்டுமே சாத்தியமா? அல்லது நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவியல் அடிப்படையும் இதற்கு இருக்கிறதா? விஞ்ஞானிகள் பரமஹம்ச யோகானந்தரின் உடலை ஆராய்ந்தபோது திகைத்துப் போனார்கள். இருபது நாட்களுக்குப் பிறகும் உடலின் நிலை தியானத்தில் அமர்ந்திருப்பதைப் போல இருந்தது. தோலில் எந்தவித சிதைவும் இல்லை, தசைகளில் தளர்வு இல்லை, வெப்பநிலை சாதாரணமாக இருந்தது, நிறம் இளஞ்சிவப்பாக இருந்தது, முகம் அதேபோல் பிரகாசித்தது. ஃபாரஸ்ட் லான் மெமோரியல் பூங்காவின் மூத்த இயக்குனர் ஹெரட்டி ராவுலி வெளியிட்ட அறிக்கை இன்றும் அமெரிக்க மரண அறிவியலில் ஒரு மர்மமான ஆவணமாக கருதப்படுகிறது. அவர் எழுதினார், அவரது பூத உடலின் சிதைவு செயல்முறை தொடங்கவில்லை. எந்தவிதமான கடுமையான இரசாயனமும் பயன்படுத்தப்படவில்லை. ஆனாலும் உடல் முழுமையான புத்துணர்ச்சியுடன் இருந்தது. இந்த நிகழ்வு மரணமடைந்த இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் உடலில் இரசாயன செயல்முறைகள் தொடங்கும் என்று கூறும் மருத்துவ அறிவியலின் அனைத்து விதிகளையும் சவால் செய்கிறது. ஆனால் யோகானந்தரின் உடல் காலத்திற்கு அப்பாற்பட்டது. இப்போது கேள்வி எழுகிறது, இது ஒரு அற்புதமா? பரமஹம்ச யோகானந்தர் தன்னை ஒருபோதும் அற்புதக்காரர் என்று சொல்லிக் கொண்டதில்லை. தியானம், பிராணாயாமம் மற்றும் கடவுளுக்கு அர்ப்பணிப்புடன் மனிதன் எதையும் செய்ய முடியும் என்று அவர் எப்போதும் கூறி வந்தார். மனிதனின் உணர்வு முழுமையாக உடலுக்கு மேலே உயர்ந்தால் உடல் தெய்வீகமாகிவிடும் என்றும் அவர் கூறினார். உண்மையில் யோகானந்தரின் மரணம் ஒரு உயிரியல் நிகழ்வு அல்ல, அது ஒரு உணர்வு பூர்வமான முடிவு. அவரது உடல் அந்த தெய்வீக ஆற்றலால் நிறைந்திருந்தது. அதை அறிவியல் இன்றும் நிறுத்தப்பட்ட அனிமேஷன் என்று கூறி புரிந்து கொள்ளவில்லை.
ஆனால் யோகா சாதகர்கள் இதை அறிவார்கள். இது பிராணன் நிலை பெற்று உடலில் அசைவு நின்றுவிடும் நிலை. ஆனால் உணர்வு முழுமையாக விழிப்புடன் இருக்கும். யோகானந்தர் தனது வாழ்க்கையில் பிராணன் மற்றும் உடலின் உறவை இந்த அளவுக்கு நிலைநிறுத்தியதால் மரணம் கூட அவரது கட்டளைப்படி வந்தது. அதனால்தான் அவரது உடலை விட்டு வெளியேறிய பிறகும் பிராணனின் ஒரு பகுதி அங்கே நிலை பெற்றிருந்தது. அதை நாம் சாதாரண வார்த்தைகளில் ஆற்றல் அல்லது சக்தி என்று அழைக்கிறோம். ஆனால் உண்மையில் அது வாழும் ஆத்ம உணர்வு. இத்தகைய நிலை ஒரு அற்புதம் அல்ல. இது பல வருடங்கள் பயிற்சி, அமைதி, கட்டுப்பாடு மற்றும் அன்பு அனைத்தும் ஒன்றிணைந்து உடலை தெய்வீகமாக மாற்றும் உச்சக்கட்டம். அங்கு உடல் ஐந்து கூறுகள் அல்ல, பிரம்ம தத்துவத்தால் நிரம்பியுள்ளது. இவை அனைத்தும் வெறும் கதைகள் அல்ல. இன்று அறிவியலின் கண்கள் திறக்கப்படுகின்றன. இப்போது விஞ்ஞானிகளும் உணர்வு மூளையின் உற்பத்தி அல்ல, மாறாக ஒரு சுதந்திரமான இருப்பு என்று ஏற்றுக்கொள்ளத் தொடங்கியுள்ளனர். உணர்வு விழித்தெழும்போது உடல் காலத்திற்கு அப்பாற்பட்டதாகிவிடும். அப்படியானால் மரணத்தையும் சித்தி செய்ய முடியும் என்று இப்போது நாம் ஏற்றுக்கொள்ளலாமா? பரமஹம்ச யோகானந்தர் மரணத்தை சித்தி செய்தது மட்டுமல்லாமல் ஆத்மா அழியாதது என்பதையும் மரணம் ஒரு மாற்றம் மட்டுமே என்பதையும் காட்டினார். தண்ணீர் நீராவியாக மாறுவது போல, ஆனால் நீரின் இருப்பு அப்படியே இருக்கும். இப்போது கேள்வி என்னவென்றால், ஒரு சாதாரண மனிதனும் மரணத்தை இப்படி அனுபவிக்க முடியுமா? இது ஒரு யோகிக்கு மட்டுமே சாத்தியமா? அல்லது நாம் போன்றவர்களும் இதை நோக்கி பயணிக்க முடியுமா? இந்த கேள்வியிலேயே சாதனா தொடங்குகிறது. மரணம் குறித்த பயம் உள்ளே இருப்பதெல்லாம் அறியாமையின் விளைவுதான். நீங்கள் மரணத்தை புரிந்து கொள்ளத் தொடங்கும் கணமே பயம் நீங்கத் தொடங்குகிறது. பின்னர் படிப்படியாக மரணம் ஒரு சாதனையாக மாறும். மரணத்தின் போது உயிரை எப்படி வெளியேற்றுவது என்பது திடீரென செய்யப்படும் முயற்சி அல்ல. இது வாழ்நாள் முழுவதும் தொடரும் ஒரு சாதனா, ஒரு தயாரிப்பு. இது ஒரு விழிப்புணர்வு செயல்முறை. அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவாசத்திலும் உருவாகிறது. ஒவ்வொரு இரவும் உறங்கச் செல்வதற்கு முன் நான் உடல் அல்ல என்ற எண்ணத்துடன் நீங்கள் எழும்போது நீங்கள் மரணத்தின் உணர்வுடன் நட்பு கொள்ளத் தொடங்குகிறீர்கள். அப்போது மரணம் ஒரு அந்நியனாக இருக்காது. யோக அறிவியல் கூறுகிறது, மனம், உயிர் மற்றும் ஆத்மா மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது மரணமானது ஒரு மகிழ்ச்சியான கரைதலாக மாறுகிறது. மரணத்தின் ரகசியத்தை உணர்தல். சாதகர்கள் உடலில் உயிரை எப்படி உணர்வது, அதன் திசையை எப்படி மாற்றுவது, அதை சஹஸ்ராரத்தை நோக்கி எப்படி கொண்டு செல்வது என்பதை பயிற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு தியானத்தின் உண்மையான நோக்கமும் இதுவே: உயிரை உயர்த்துவது மற்றும் ஆத்மா சுதந்திரமாக இருக்கும் அந்த வாசலுக்கு அதை கொண்டு செல்வது.
தியானத்தின் ஆழத்தில் நுழையும் போது ஒருவர் மரணத்திற்கான ஒத்திகை பார்க்கிறார். அங்கு சுவாசம் மெதுவாகிறது, எண்ணங்கள் நின்றுவிடுகின்றன மற்றும் உணர்வு தலையின் மையத்தில் குவிகிறது. பரமஹம்ச யோகானந்தர் இதைத்தான் சித்தித்தார். அவர் கூறினார், மரணத்தின் தருணத்தை தியானம் போல வாழுங்கள். உயிர் உடலை விட்டு வெளியேறும்போது அது அன்புடன், அமைதியுடன், முழுமையான விழிப்புணர்வுடன் வெளியேறட்டும். ஆனால் இவை அனைத்தும் வாழ்க்கையில் மட்டுமே சாத்தியம். நீங்கள் வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வர முடியாவிட்டால் மரணத்தில் அந்த அமைதி எப்படி வரும்? எனவே மரணத்திற்கான தயாரிப்பு என்பது இப்போதிலிருந்தே வாழும் முறையை மாற்றுவதாகும், வாழ்க்கையை தியானமாக மாற்றுவதாகும். யோக பயிற்சிகள் மற்றும் மரணத்தை அறிதல். பண்டைய நூல்களில் சாதகர்களுக்கான சில பயிற்சிகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. அவை பிராணாயாமம் மூலம் பிராணனின் இயக்கத்தை உணர்வது, சோஹம் உணர்வுடன் சுவாசத்தில் ஆத்மாவை பார்ப்பது மற்றும் மௌனமாக அமர்ந்து மரணத்தை பயிற்சி செய்வது. மரணத்தை பயிற்சி செய்வது, ஆம், மரணத்தை பயிற்சி செய்வது. நீச்சல் கற்றுக்கொள்வது போல ஒரு சாதகன் மரணத்திற்குள் நுழையும் கலையை கற்றுக்கொள்கிறான். மெதுவாக, அன்புடன் அவன் மீண்டும் மீண்டும் தன்னை உடலிலிருந்து வேறுபடுத்துகிறான். இந்த கண்கள், இந்த கைகள், இந்த இதயம் அனைத்தும் வெறும் வாகனங்கள் என்றும் நான் அவற்றின் ஓட்டுநர் என்றும் அவன் அறிவான். இந்த உணர்வு நிரந்தரமாக மாறும்போது மரணமானது ஒரு கொண்டாட்டமாக மாறும். முழுமையான இசையை கேட்ட பிறகு ஒருவர் அமைதியாக அமர்வது போல மரணம் வருகிறது. நீங்கள் புன்னகையுடன் அதை வரவேற்கிறீர்கள். மரணம் ஒரு மாற்றம். ஆனால் இங்கு மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், நாம் இந்த பாதையில் நடக்க முடியுமா? யோகானந்தர் போல அல்ல, ஆனால் நிச்சயமாக நமது மட்டத்தில். ஆரம்பம் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது சரியான திசையில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சாதகரும் தனது சொந்த மட்டத்தில் தொடங்குகிறார், ஒரு சுவாசத்துடன், ஒரு அமைதியான தருணத்துடன், ஒரு சிறிய பயிற்சியுடன். இப்போது மரணம் ஒரு கோட்பாடு மட்டுமல்ல, ஆத்மாவின் சுதந்திரத்திற்கான நுழைவாயிலாக மாறும் அந்த ஆழத்தில் இறங்கும் நேரம். யோகானந்தர் இன்றும் உயிருடன் இருக்கிறார், உடலில் அல்ல, மரணத்திலும் அல்ல, ஆனால் ஆத்மா ஒருபோதும் இறக்காத உணர்வின் நித்திய வடிவத்தில். அவர் ஒரு நினைவல்ல, அவர் ஒரு உயிருள்ள அனுபவம். ஆழத்தில் இறங்கும், தியானத்தில் மூழ்கும், பிராணனின் இயக்கத்தை கேட்கும் எந்த ஒரு சாதகரின் உள்ளேயும் யோகானந்தர் பேசுவார். அமைதியில், சாந்தியில் அவரது இறுதி செய்தி இதுதான். நான் செல்லும்போது நான் உங்கள் உள்ளேயே இருப்பேன். மரணம் என் முடிவு அல்ல, மாறாக என் விரிவாக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு மார்ச் ஏழாம் தேதி இரவு ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, அது ஆத்மா அழியாதது மற்றும் மரணம் உடலின் மாற்றம் மட்டுமே என்ற ஓர் அறிவிப்பு. தனது உடலை விட்டு வெளியேறி ஆத்மா எந்த எல்லைக்கும் கட்டுப்படவில்லை என்பதை அவர் நிரூபித்தார்.
உணர்வு முழுமையடையும் போது உடலும் ஒரு கோவிலாக மாறி மரணம் ஒரு காலை நேரமாகிறது என்பதையும் அவர் காட்டினார். அவர் செல்லவில்லை, அவர் பிரம்மத்தின் மடியில் ஒன்றிணைந்தார். அங்கிருந்து ஒவ்வொரு ஆத்மாவும் வந்து திரும்பும். அவரது வாழ்க்கை ஒரு விளக்கு, அவரது மரணம் ஒரு சூரிய உதயம். அவர் எந்த நூலையும் விட்டுச் செல்லவில்லை, அவர் ஒரு ஆற்றலை விட்டுச் சென்றார். இன்றும் தியானம் செய்பவர்களின் இதயங்களில் ஒலிக்கும் ஒரு குரல். பரமஹம்ச யோகானந்தர் ஒரு குரு மட்டுமல்ல, அவர் மரணத்திற்கப்பால் வந்த தூதர். அவரது உடல் இப்போது இல்லை, ஆனால் அவரது தொடுதல் இன்றும் சாதகர்களை உள்ளுக்குள் தொடுகிறது. அவர் ஆத்மா காட்டிய வழி இன்றும் திறந்தே உள்ளது. மரணம் என்றால் என்ன, முக்தி எப்படி அடைவது என்பதை அறிய விரும்பும் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையின் இறுதி நோக்கம் மரணத்தை தவிர்ப்பது அல்ல, மாறாக மரணத்தை அன்புடன் ஏற்றுக்கொள்வதுதான் என்று அவர் நமக்கு கற்பித்தார். மரணத்தை அன்புடன் ஏற்றுக்கொள்பவன் உண்மையில் இறப்பதில்லை, அவன் அமரனாகி விடுகிறான். இந்த பயணத்தை நீங்கள் கேட்ட பிறகு ஒரு அமைதியான கேள்வி உள்ளுக்குள் எழுகிறது. நீங்களும் அந்த பாதையில் நடக்க விரும்புகிறீர்களா? மரணம் ஒரு கொண்டாட்டமாக மாறும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை விழிப்புடனும் அழகாகவும் மாற்ற முடியுமா? ஆம் எனில் யோகானந்தர் உங்களுடன் இருக்கிறார். ஒவ்வொரு தியானத்திலும், ஒவ்வொரு சுவாசத்திலும், ஒவ்வொரு அமைதியிலும். இப்போது கண்களை மூடி உள்ளே கேளுங்கள். நீ வெறும் உடல் அல்ல, நீ ஒருபோதும் பிறக்காத, ஒருபோதும் இறக்காத அந்த ஆத்மா என்று சொல்லும் அந்த அமைதியை. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் புதிய தகவல்கள் கிடைத்திருந்தால் எங்கள் சேனலை விரும்பவும், குழு சேரவும், பகிரவும் மறக்காதீர்கள். புதிய தகவலுடன் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.